Ash gourd, அதாவது வெண்பூசணி வச்சு ஒரு நல்ல ரெசிபி பண்ண போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு பீஸ் எடுத்துருக்கிறேன், போதுமானது தான். இப்போ இதை வந்து ஸ்கின் எல்லாம் மாற்றி சின்ன பீசஸாக கட் பண்ணணும். தக்காளி வந்து சின்னதானனால நான் இந்த புளிக்கு பதில் நம்ம இதுக்கு தக்காளி தான் சேர்க்க போகிறோம். சின்னதானனால ரெண்டு எடுத்துருக்கேன். நீங்கள் பெருசுனா ஒன்று எடுத்தால் போதும். பச்சை மிளகு இருக்குது, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வேணும். பேஸ்ட் இல்லைன்னா நீங்கள் வந்து இஞ்சி பொடியாக கட் பண்ணி பூண்டும் பொடியாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கலாம். ஓகே, இப்போ இதை கட் பண்ணிட்டு வந்துடுறேன். இப்போ பிகினர்ஸுக்காக நான் இதை கட் பண்ணுறதும் காட்டுறேன். பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு இதோட ஸ்கின்னை மாற்றிடணும். பார்த்தீங்களா? இந்த மாதிரி இதோட ஸ்கின் எல்லாமே எடுத்துடணும். பீலர் இருந்தால் பீலர் வச்சு எடுக்கலாம். அதே மாதிரி இந்த மிடில் போர்ஷன், இந்த நடுவில் விதை மாதிரி இருக்குதுல்ல, அதையும் கட் பண்ணி போட்டுறணும். நமக்கு தேவையில்லை, இந்த குழம்புக்கு தேவையில்லை. ஓகே, பாருங்கள், இந்த விதையெல்லாம் நல்லா மாற்றிட்டு நம்ம வந்து சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துடலாம். எல்லாத்தையுமே நான் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துடுறேன். அப்போ நான் வந்து இந்த வெண்பூசணியை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். தக்காளி, பச்சை மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை இவ்வளோ எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ வந்து நம்ம ஒரு பேன் எடுத்துட்டு நல்லா வாஷ் பண்ணி வச்சுக்கக்கூடியதாக்கும் வெண்பூசணியை போட்டாச்சு. பச்சை மிளகையும் சேர்த்து கருவேப்பிலையும் சேர்த்து இந்த தக்காளியும் சேர்த்துடலாம். சேர்த்து நம்ம கொஞ்சம் தண்ணி விட்டு இதை வேக வைக்க போகிறோம். இதில் வந்து தண்ணி சேர்த்துடலாம். முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இது வந்து உங்களுக்கு கொஞ்சம் எண்ணெய் விட்டு வதக்கிட்டும் பண்ணலாம், அதுவும் நல்லா இருக்கும். ஆனால் நான் வந்து ஆயில் வந்து கொஞ்சமாக யூஸ் பண்ணுறதுக்கு வேண்டி தான் நாம் இப்படி பண்ணுறேன், வேக வச்சு எடுக்கிறேன். இல்லை நீங்கள் அப்படி பண்ணாலும் நல்லா இருக்கும். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துடலாம். ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்தா போதும். கால் டீஸ்பூனோடையும் கம்மியாக தான் சேர்த்துருக்குறேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்க்குறேன். சேர்த்துட்டு எல்லாமே கிளறி விட்டுடலாம். இனி இது கூட வந்து நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் என் கையில் இருந்ததுனால நான் சேர்க்குறேன். இல்லைன்னா நீங்கள் வந்து நம்ம தேங்காய் வறுக்க போகிறோம். தேங்காய் வறுக்கும்போது கொஞ்சமாக இஞ்சியும் கொஞ்சம் பூண்டும் அது கூட சேர்த்து வறுத்து அரைச்சிடலாம். ஒரு சின்ன பீஸ், ஒரு ஒரு அரை இன்ச்சு அளவில் அரை இன்ச்சு அளவில் உள்ள ஒரு சின்ன பீஸ் இஞ்சியும் ஒரு ரெண்டு பெரிய பல் பூண்டும் அந்த தேங்காய் வறுக்கும்போது கூட சேர்த்து போட்டு வறுத்து பண்ணிடலாம். இப்போ வந்து என்கிட்ட பேஸ்ட் இருந்ததுனால இது கூடயே சேர்க்குறேன். இது கூடயே சேர்த்து வேக வைக்க போகிறேன்.
இப்போ மூடி வச்சிடலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சிடலாம். அதுக்காக தேங்காய் வறுக்கிறதுக்காக நான் வந்து ஒரு அரை கப்பு துருவின தேங்காய் சேர்த்துருக்கிறேன். இது வந்து நான் மிக்சியில் ஒரு சுற்றி சுற்றி எடுத்துக்கோங்க நீங்கள். அப்போ வந்து எல்லாம் ஈவனாக சீக்கிரமாக அது வர வரப்பட்டுரும். ஒரு அஞ்சு ஆறு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். அப்புறம் வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வறுத்து எடுத்துடலாம். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்தா போதும் வறுபடுறதுக்கு. எண்ணெய் சேர்க்காட்டாலும் பரவாயில்ல, ஏன்னா தேங்காயில் உள்ள எண்ணெயிலேயே அது வறுபட்டுரும். கொஞ்சம் வறுத்துடலாம். கொஞ்சம் சிவக்க வறுத்தா போதும், ரொம்ப சிவக்க வறுக்கணும்னு கிடையாது. இந்த தேங்காயில் உள்ள நீர் சத்தெல்லாம் மாதிரி கொஞ்சம் கலர் மாதிரி கிடச்சா போதும். அதுக்கப்புறம் நம்ம இதில் மசாலா சேர்த்துக்கலாம். இடையில இடையில இதை திறந்து பார்த்து கிளறி கொடுத்துக்கோங்க. ஏன்னா தண்ணி இல்லாமல் அடி தண்ணி இல்லாமல் பிடிக்காது, நிறைய தண்ணி இருக்குது, அதனாலே நிறைய தண்ணி ஊறி வரும். ஆனாலும் நீங்கள் திறந்து பார்த்து கிளறி கொடுத்துக்கோங்க. இந்த வெண்பூசணி வந்து நல்லா வேகணும். இப்போ வந்து நம்ம தேங்காய் வறுக்க போது தேங்காய் வந்து இந்த மாதிரி சிவந்தா போதும். நான் ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட்டேன். இனி வந்து இதில் நம்ம பொடியெல்லாம் சேர்த்துடலாம். இதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் நிறைய நீங்கள் தனியாத்தூள் சேர்க்கணும். இது வந்து நம்ம மசாலா பண்ணுறதுக்காக தனியாத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் நிறைய சேர்த்துக்கலாம். அப்புறம் வந்து இந்த காஷ்மீரி சில்லி பவுடர் தான் நான் சேர்க்குறேன். ஒரு டீஸ்பூன் தான் சேர்க்குறேன். ஏன்னா நம்ம வந்து பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம். அதுக்கு காரத்தை பார்த்துட்டு நீங்கள் வேணால் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாவோட காரம் ஒவ்வொரு பச்சை மிளகா ஒவ்வொரு காரமாக இருக்கும். கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள். முதல்ல வந்து நம்ம கொஞ்சம் மஞ்சத்தூள் தான் சேர்த்துருக்குறோம், அதனால நான் கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துருக்குறேன். வந்து ஒரு அரை டீஸ்பூன் கரம் மசாலா பவுடரும் சேர்க்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்தா போதும். இது எல்லாத்தையுமே நல்லா கிளறிக்கோங்க. இந்த சூட்லேயே இந்த பவுடர்லாம் நமக்கு நல்லா ரோஸ்ட் ஆகிடும். அப்புறம் இது ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு நம்ம நல்லா அரைச்சி எடுத்துடலாம். இது வந்து இரும்பில் உள்ள அந்த சட்டி ஆனதுனால அந்த சூட்லேயே அது வறுபட்டுரும். நீங்கள் எந்த சட்டியாக இருந்தாலுமே நீங்கள் ஆஃப் பண்ணிட்டு தான் இந்த பவுடர்லாம் போடணும். ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு, இல்லைன்னா வந்து நம்ம பவுடர்லாம் தீஞ்சு போகும். இல்லைன்னா உங்களுக்கு தேங்காய் வறுக்கும்போது ஒரு அஞ்சாறு காஞ்ச மிளகாவும் ஒரு டேபிள் ஸ்பூன் தனியாகவும் போட்டு அது கூடயும் வறுத்துக்கலாம். இப்போ எல்லா வீட்லேயும் அது இருக்காது, தனியாகவும் காஞ்ச மிளகாயெல்லாம் இருக்காது. எல்லாமே இப்போ பவுடர் தான் யூஸ் பண்ணுறாங்க. அதனால தான் நான் இதை காட்டினேன், இப்படி பண்ணுறதை காட்டினேன். ஓகே, இது ஆறட்டும். ஆறிட்டு நம்ம அரைச்சி எடுத்துடலாம். மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கிறேன். முதல்ல கொஞ்சம் பொடிச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறமா தண்ணி சேர்த்து ஃபைனாக அரைச்சிடலாம். இதை பொடிச்சு எடுத்துருக்கிறேன். கொஞ்சம் தண்ணி சேர்த்து அரைச்சிடலாம். இப்போ வந்து நாம் திறந்து பார்க்கலாம். சூடாகுது.
நல்லா கிளறி விட்டுடலாம். பாருங்கள், நம்ம விட்ட தண்ணி எல்லாம் சரியாகி நம்ம வெண்பூசணி நல்லா வெந்துடுச்சு. நல்லா வேக வைக்கணும். ஒரு முக்கால்வாசி வெந்ததுக்கப்புறம் நாம் இந்த அரைச்ச அரைப்பை சேர்த்துக்கலாம். அது கூடயே நல்லா மிக்ஸ் ஆகிடும். பாருங்கள், அதை அரைச்சி எடுத்துட்டு அதை இதில் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ கிரேவி தேவையோ அந்த மாதிரி நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். உப்பு சேர்க்கணும். ஃப்ளேம் மீடியத்திலே இருக்கட்டும். ரொம்ப தண்ணி வேண்டாம். ரொம்ப தண்ணியாக பண்ணால் இந்த மசாலா நல்லா இருக்காது. கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும். கொஞ்சம் தண்ணி கூட சேர்க்குறேன். ஒரு ஒரு டம்ளர் தண்ணி, ஒரு கப்பு தண்ணி சேர்த்துருப்பேன் நான். இது கொதிக்கணுமே, கொதிக்கும் போது திருப்பி இது கெட்டியாயிடும். சால்ட் வந்து தேவைப்படும். நம்ம கொஞ்சம் சால்ட்டு தான் சேர்த்துருக்குறோம். செக் பண்ணி பார்த்துடலாம். காரம் எல்லாம் கரெக்டாக இருக்குது. சால்ட்டு வந்து வேணும். புளி கொஞ்சம் ஜாஸ்தியாக உங்களுக்கு வேணும்னா நீங்கள் தக்காளி ஒரு சின்னது கூட சேர்த்துக்கலாம். இது வந்து நார்மலாக இருக்கும் புளி. இதுதான் கரெக்டு. இப்போ கரெக்டாக ஆயிடுச்சு. இப்போ வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விட்டுடலாம். ஏன்னா மசாலா வந்து நம்ம இந்த வெண்பூசணியில் சேர்ந்து கிடைக்கணும். அதனால் மூடி வச்சு கொதிக்க விடலாம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு. பாருங்கள், அஞ்சு நிமிஷம் ஆச்சு நம்ம மூடி வச்சு. கிரேவி வந்து கரெக்டாக ஆயிடுச்சு. நம்ம விட்ட தண்ணியெல்லாம் கரெக்டாக தான் இருக்குது. நம்ம சோற்றில் போட்டு பிணைஞ்சி சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் கிரேவி வேணும். இல்லைன்னா நம்ம வந்து தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்கூடயும் சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் திக்காகணும்னா இன்னும் கொஞ்சம் நேரம் கொதிக்க விடுங்க. டேஸ்ட் எல்லாம் பார்த்துட்டு சூப்பராக இருக்குது. தக்காளியோட புளிப்பு, உப்பு, காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. ஒன்றும் ஜாஸ்தியாக ஆகலை, வந்து கம்மியாக ஆகலை. ஓகே, இப்போ நான் ஃப்ளேம் ஆஃப் பண்ணுறேன். பாருங்க, இதில் வந்து நாம் கொஞ்சம் தாளித்து சேர்த்துக்கலாம். கடுகு, காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை இவ்வளோ தான் போட்டிருக்கிறேன். நான் வந்து ஆயில் வந்து ரொம்ப கம்மியாக தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆயில் கூட நம்ம இந்த மசாலாவுக்கு சேர்த்துக்கல.
ஓகே, அதனால தான் நான் அந்த ஆஷ் கவுடை நான் வந்து எண்ணெயில் வதக்கி எடுக்காத காரணம். அது வந்து இன்னும் கொஞ்சம் ஆயில் வந்து நம்மளுக்கு தேவைப்படும். அதனால் இப்போ நீங்கள் கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை தெரியுங்க. இந்த அருமையான ரெசிபி ட்ரை பண்ணி பார்த்தா கட்டாயம் உங்களுக்கு பிடிக்கும். Okay, thank you.